வணக்கம். நாங்கள் இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் மாயனூர் பகுதியில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இப்போ நாங்கள் இங்கேயும் வந்து நாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து எங்களுக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. இங்கே ஒரு இளம் அண்ணா ஒரு ஆள் ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆகி இங்கே சரியாக கஷ்டப்படினோம் அப்படின்ட்டு எங்களுக்கு தகவல் வந்தது. அதைத்தான் இப்போ நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அவற்றை நிலப்பாடு என்ன, அவருக்கான உதவியையும் நாங்கள் வழங்கிட்டு வர போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ பார்த்தோன்னே நீங்கள் யோசிப்பீங்க, ஓகே இவனும் வாங்கிட்டான் கமராவதி கொண்டு உதவி செய்கிறேன் அது செய்கிறேன் என்று யோசிப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இது எங்களுக்கு ஒரு தெரிஞ்சால் இப்படி ஹோல்ட் பண்ணி கதைச்சிருந்தவர், இவர் சரியாக கஷ்டப்படி நமக்கு வந்து பாருங்க அப்படின்ட்டு. அதால தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ஏனென்றால் அவை கொஞ்சம் இனியிலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும், சாப்பாட்டு கூட சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கணும். அதைத்தான் இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் தெரியணும் என்று நான் இதை வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, நாங்கள் அந்த அண்ணாவோட அம்மாவோட பண்ணிக்கிறோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மாவோட பேர் என்ன?
வள்ளி.
வள்ளி. வள்ளி அம்மாவுக்கு எத்தனை பிள்ளைகள்?
மூன்று பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகள். இவர் எத்தனாவது பிள்ளை?
மூன்றாவது.
மூன்றாவது பிள்ளை. முதல் ரெண்டு பிள்ளைகளும் அங்கே?
அவங்க கல்யாணம் செய்து போயிட்டாங்க.
போயிட்டாங்க. எங்கே? இங்கே இருக்கணும்?
அங்கே பக்கத்தில்.
பக்கத்துல இருக்கணும். இப்போ அவையிலால் எதுவும் உதவி வருதா உங்களுக்கு?
அவைக்கு வருத்தக்காரர்.
அவையிலும் வருத்தக்காரர். அவையிலும் உதவி செய்கிற அளவுக்கு இல்லை. இல்லை. வள்ளியம்மாவுக்கு இப்போ மூன்று பிள்ளைகள். மூன்றாவது பிள்ளை தான் அண்ணா. அவருக்கு தான் இந்த ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர்.
ரெண்டு கிட்னியும் ஃபெயிலியர். இப்போ ஒரு வருஷமா வேலையும் இல்லை, ஒன்றும் இல்லை, வீட்டில் தான் இருக்கிறார். ஆஸ்பத்திரிக்கு அங்கே இங்கேயும் செலவு தான், ஒரே செலவு. போக்குவரத்து செலவு, நீ மருந்து செலவு, சாப்பாடு செலவுக்கும் பெரிய கஷ்டம் தான் தம்பி. உண்மையிலேயே உண்மையாக எங்களுக்கு கஷ்டம் தான்.
கஷ்டம் தான். அதுதான். இப்போ அண்ணா தான் இப்போ குடும்பத்தை உழைச்சி பார்த்தவர்.
பார்த்தோம்.
இப்போ வருத்தம் வந்து எவ்வளோ காலம்?
ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷமா ஆகுது. ஒரு வருஷமா அண்ணா அப்படியே இருக்குது, வேலையை ஒன்றும் போக
வேலைக்கு போகிறது.
அண்ணா தான் அம்மாவோட குடும்பத்தை உழைச்சி பார்த்து கொண்டிருக்கிறார். அண்ணாக்கு வருத்தம் வந்து ஒரு வருஷமா அண்ணா இப்படியா இருக்கிறார், வேலையில் ஒன்றும் இல்லை, அம்மா சரியாக கஷ்டப்படுறாங்க தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்து நாங்கள் நேர்லேயே. ஓகே, நாங்கள் அண்ணாவோட ஒரு கதைப்போம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாவோட பேர் என்ன?
கேதீஸ்வரன்.
கேதீஸ்வரன். எத்தனை வயசு அண்ணா உங்களுக்கு?
30.
30 வயசு. வெட்டிங் பண்ணிட்டீங்களா?
இல்லை இல்லை.
வெட்டிங் பண்ண இல்லை. இந்த பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
போன வருஷம் ரெண்டாம் மாதம்.
போன வருஷம் ரெண்டாம் மாதம். அதுக்கு முதல்ல இந்த பிரச்சனை அப்படி இருந்ததா?
அம்மா கால் ப்ரெஷர் இருந்தது. ப்ரெஷர் இருந்ததுக்கு பிறகு ஒரு செக் பண்ணி டேப்லெட் போட்டுட்டு இருந்தேன். அது பிறகு திடீர்னு பார்த்தா ஒரு நாள் கால் வீங்கிட்டு. கால் வீங்கினுச்சுன்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போனேன். அப்போ நான் நினச்சேன் கொலஸ்ட்ராலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் பிளட் டெஸ்ட் எடுத்து போனேன். இப்போ அவங்க சொன்னாங்க வாட்டில் நிற்கணும்னு சொன்னாங்க. வாட்டில் நின்று டெஸ்ட் பண்ணிக்கல அங்கே உடனே கிரியேட்டின் லெவல் பார்த்தாங்க, அது 10 பாயிண்ட்ல இருந்திருக்கு. உடனே யாழ்ப்பாணம் ஏற்றிட்டாங்க. அப்போ அங்கே தான் அவங்க சொன்னாங்க இப்படி கிட்னி ரெண்டும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு, உங்களுக்கு டயாலிசிஸ் பண்ண சொல்லி. அப்போ நான் அதில் டயாலிசிஸ் பெருசாக பண்ணல. அப்போ நான் இந்த சித்த மருத்துவம் அது இதுன்னு பார்த்து செய்துட்டு இருந்தேன். அப்போ அது செய்துட்டு இருந்தபோது நல்லா தான் இருந்துச்சு. பிறகு அது ரொம்ப நாள் சரி வரையலை. பிறகு இந்த போன வருஷம் 10ஆம் மாதம் முகம் கை கால்லாம் வீங்கி கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு ஒரு 1.5 மாதம் கோமா ஸ்டேஜில் இருந்து, அதுக்கு பிறகு நடக்க முடியாமல் இருந்து, அது பிறகு இப்படி வவுனியாவில் தான் இருந்தேன் நான். முதல் யாழ்ப்பாணம் எடுத்திருந்தேன்னா, அப்புறம் வவுனியாவில் போய் எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து, பிறகு வவுனியாவில் வந்து இப்போ கிளிநொச்சி மாற்றி டயாலிசிஸ் ஆகுது.
இப்போ என்ன மாதம் மாதம் போகணுமா இல்லாட்டி எப்போ எப்போ கூப்பிடணும்?
இப்போ கிழமையில திங்களும் வியாழனும் போயே ஆகணும்.
போய் ஆகணும், கட்டாயம் போகணும்.
இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை போகணும்.
போகணும். இப்போ நீங்கள் போகிறதுக்கான வசதிகள் என்ன மாதிரி?
போகிறதுக்கான வசதிகள் ஒரு சில நேரம் அண்ணாட்ட கூடி வந்து போகணும். அப்படி இல்லாட்டி ஒரு சில நேரம் ஆட்டோ பிடிச்சி தான் போகணும்.
ஆட்டோ பிடிச்சா இப்போ இங்கேருந்து இப்போ கிளிநொச்சி டவுன் போகிறனால 1500 ரூபா எடுப்பினோமா?
2000 ரூபா எடுப்பாங்க. போய் வரணும்.
போய் வரணும் என்ன? அப்படி 2000 எடுப்பினம். கிழமையில 2 நாள் போகணும். இங்கால உங்களுக்கு சாப்பாடு இப்போ நீங்கள் உழைச்சி இப்போ குடும்பத்தை பார்த்தீங்க. இப்போ ஒரு வருஷமா நீங்கள் இப்போ உங்களால் இயலாது என்ன இயலாது. இப்போ ஒரு வருஷமா இப்படிதான் இருக்கிறீங்க, அதுதான் கஷ்டம். இப்போ என்ன சொல்லியிருக்கு ஹாஸ்பிட்டலில்? என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் செய்யலாமா?
கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. அதனால டயாலிசிஸ் தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு சில டைமில் நீ யாராச்சும் அந்த கிட்னி தானம் பண்ணாவோ, அப்படி இல்லாட்டி நாங்கள் யாரையும் டோனர் எதுவும் ரெடி பண்ணி செய்யறண்டாலும் காசு வேணும், நியாயமான காசு முடியும்.
முடியும்.
அந்த அளவுக்கு இப்போ எங்கள்கிட்ட வசதியெல்லாம் இல்லை. நாங்கள் இப்போ அன்றாட சீவியமே இப்போ பெரிய கஷ்டத்தில் போயிட்டு இருக்கு.
அது சரி.
அதனால அது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியலை. ஆனால் டோனர் தேடிட்டு தான் இருக்கிறேன். அதாவது எங்கேயாச்சும் கடன் வேண்டியிருந்தாலும் செய்வோம்ட்டு டோனர் தேடிட்டு தான் இருக்கேன். டோனரும் கிடைக்கல.
கிடைக்கல. அப்போ என்ன ஐடியா? இப்போ செஞ்சு கொண்டிருக்க போறீங்க.
இப்போதைக்கு டயாலிசிஸ் தான்
இப்போ அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ நீங்கள் என்ன மாதிரியான உதவிகள் இப்போ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். இப்போ உங்களுக்கு கிடைச்சா இப்போ எங்களுக்கு இந்த உதவிகள் காணும் இப்போதைக்கு என்ன மாதிரி?
இப்போதைக்கு என்னட்டா இப்போ போய் வர்றதுக்கு எப்படியும் 2000 ரூபா முடியுது. கிழமையில 4000 ரூபான்னா ஹாஸ்பிட்டல் போய் வரவே 4000 ரூபா கிழமையில முடியுது.
ஹாஸ்பிட்டல் போய் வர்றதுக்கு. அது சரி.
நான் ரெண்டா ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா 17,000 அப்படி முடியுது.
அங்கால உங்களுக்கு சாப்பாடு செலவு.
சாப்பாடு செலவு அப்படி இப்படின்னு.
இப்போ பக்கத்துல யாரும் உதவிகள் அப்படி இல்லையா?
பக்கத்துல உதவி என்று அண்ணா இருக்கிறார். இருந்தாலும் அவங்களும் குடும்பஸ்தர்.
அவைகளுக்கு மட்டும் ஒரு குடும்பம் இருக்கு.
அவங்களும் 4 பிள்ளைகள் இருக்கிறாங்க. இப்போ அவங்க பார்க்க தான் அவங்களுக்கு சரியா இருக்கும்.
இப்போ இது உங்களுக்கு ஒரு வருஷமா இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்களா என்ன? இப்போ எங்களுக்கு தெரியும், இப்போ எங்களுக்கு பக்கத்துல இருக்கிறதா தெரியும் இப்படி பிரச்சனை இருக்குன்னு. இது அதுக்கான சர்டிஃபிகேட் எதுவும் இருக்குதா?
ஓ,
பார்ப்போம்ண்ணா. இது அந்த சர்டிஃபிகேட்டா? இருங்க.
இது கிளினிக் கோப்பி.
இதுதான் அவற்ற கிளினிக் கோப்பி.
திங்கள் வியாழன் போகிற டயாலிசிஸ் கோப்பி.
இது என்ன? இதை பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்னென்ன?
இது கவர்மெண்டால் கொடுத்த சர்டிஃபிகேட்.
சர்டிஃபிகேட். இந்த அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது.
இங்கே வவுனியாவில் கொடுத்தது.
வவுனியாவில்.
இது ஸ்கேன் ரிப்போர்ட்.
இது ஸ்கேன் ரிப்போர்ட்டாக இருக்கு. இப்போ நீங்கள் இதுக்கு போய் கொண்டிருக்கிறீங்களா என்ன?
ஓ.
இது என்னது?
இதுதான் டயாலிசிஸ், ரத்தம் சுத்திகரிக்கிறோம்.
இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்ன கழட்டக்கூடாது விட்டுருக்கு?
கழட்டக்கூடாது, கிருமி தொத்து.
கிருமி தொத்திரும்.
அவங்க தான் கிளீன் பண்ணி எடுப்பாங்க.
இதா அதை கழட்டக்கூடாது அவர் கவனம் வச்சு கொண்டிருக்கிறார். தண்ணியும் படக்கூடாதுன்னு சொல்றேன்.
தண்ணி படக்கூடாது, கிருமி இந்த கோழி குடுக்கல் அது இல்லை அங்கே இங்கேயும் சுத்தக்கூடாது. வெளியில எங்கேயும் பெருசா போகக்கூடாது. வெயிலும் கூட கூட படக்கூடாது.
குடிக்கல.
தண்ணி குடிக்கல. அது ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி?
அரை லிட்டர்.
அரை லிட்டர்.
தண்ணி சட்டியோ எல்லாமே அதுலயே தான்.
அதுதான் இப்போ எவ்வளோ வெக்க காலம் தெரியும். இந்த வெக்க காலத்தில் நாங்கள் எவ்வளோ தண்ணி குடிப்போம். ஆனால் இவருக்கு ஒரு நாளைக்கு அரை லிட்டர் தண்ணி மட்டும்தான் இவர் ஒரு நாள் ஃபுல்லாக குடிக்கலாம்.
கூட குடிச்சா மூச்சு வாங்க வலிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு
அதை விட கூட குடிச்சா மூச்சு வாங்கும்.
மூச்சு வாங்கி இந்த நுரையீரல் எல்லாம் வேலை செய்யாது, அப்படியே ஸ்டக் ஆகி.
அப்படி.
ஓ, ஒட்சிஜன் வேலை செய்யாது, ஒட்சிஜன் இருக்காது. அது பிறகு ஆஸ்பத்திரி போய் அவங்க ஒட்சிஜன் மாஸ்க் கொடுனா தான் காப்பாற்றலாம். இல்லாட்டி ஓரளவுக்கு இதான டேஞ்சரஸான இது.
அடடா. அப்போ அரை லிட்டர் தண்ணி தான் குடிக்கலாம்.
அரை லிட்டர் தண்ணிக்குள்ளே குடிச்சா எங்களோட சேஃப்டி, இல்லாட்டி கஷ்டம்.
கஷ்டம். அப்போ பார்த்து பார்த்து தான் ஒரு விஷயம் செய்யணும். எங்களுக்கு உங்களோட பக்கத்தில் சாந்தண்ணா தான் கால் பண்ணியிருந்தார். இப்படி சரியாக கஷ்டப்படினோம், ரெண்டு கிட்டுமே ஃபெயிலியர், போக்குவரத்து சாப்பாட்டுக்கு சரியாக கஷ்டப்படினோம், போய் பார்த்து இதை நிலவரத்தை பார்த்து இதை உதவியை வழங்குங்க அப்படின்ட்டு. அதான் நாங்கள் வந்திருந்தோம். இப்போ உங்களுக்கு போய் வாரத்துக்கு எதுவும் அவசரம்ண்டா அவர் வருவாருன்னு சொன்னார். இப்போ அவர் உதவி செய்வார். இப்போ அவரும் இங்கேயும் வேலைக்கு போனால் நீங்கள் அவசரத்துக்கு இங்கேயும் ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். அப்போ அதுகள் சரியான கஷ்டம். அதால் நாங்கள் இப்போ வெளியில் கதைச்சிருந்த நாங்கள் வேலுக்கு எதுவும் உதவி செய்வோம் அப்படின்ட்டு. இவைகளுக்கு சுவிஸ் நாட்டிலிருந்து அவர் தன் பேரை குறிப்பிட வேணாம் இதில் சொல்லியிருந்தவர். பாருங்க அவருக்கு எப்படியான மனசு வெளியில் தன் பேர் சொல்ல வேண்டாம், நீங்கள் இந்த உதவியை போய் அவருக்கு செய்யுங்கோ என் சார்பா அப்படின்ட்டு. அவர் தான் இவைகளுக்கு அந்த உதவி செய்ய சொல்லி தந்திருந்தார். இவைகளுக்கு ஒரு 50,000 ரூபா பணம் தந்திருந்தார் இவைகளுக்கு கொடுக்க சொல்லி. இதில் என்ன 50,000 ரூபா இருக்குது. ஒரு நீங்கள் எண்ணி பார்த்துருக்க சொல்லுங்கள். அப்படி பாருங்க.
இல்லை அம்மாட்ட கொடுங்க.
இருக்குது 50,000 இருக்குது.
ஓ, 50,000 இருக்கு.
இதில் 50,000 ரூபா பணம் கொடுத்துருக்கு. இப்போ இந்த பணம் உங்களுக்கு எப்படியான தேவைகளுக்கு செலவாகும்?
இது கிட்டத்தட்ட எங்களுக்கு அந்த போக்குவரத்து செலவு, சாப்பாடு செலவு எல்லாத்துக்குமே சரியா
காணும். எங்களால் ஒரு முடிந்த உதவி தான் இப்போ கொடுத்துனாங்க. 50,000 இப்போ அவர் போய் வாரத்துக்கே கிழமை 2 தரம் போகணுமன்றார். அங்கால சாப்பாடு இது எவ்வளோ காலத்துக்கு காணுமென்று தெரிய இல்லை. இப்போ நீங்கள் யாராவது இதை பார்க்குற ஆட்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்களா இப்போ தெரியும் எல்லாருக்குமே கஷ்டம்தான். நீங்கள் உதவி செய்ய வேண்டாம். உங்களோட மனசில் யாரை தோணுதோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த ஆள் உதவி செய்வார் அப்படின்னு தோணும் தானே, அந்த ஆளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.
அவைகளுக்கு ஒரு நல்ல மனசு இருந்தால் அவை உதவி செய்து கொள்ளட்டும். நீங்கள் யாராவது உதவி செய்யணும்னு நினைச்சிங்களா நீங்கள் அவைகளுக்கு எங்களோட ஒன்றும் தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் அவைகளோட அக்கௌண்ட் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தருவோம். நீங்கள் எங்களோட எதுவும் தொடர்பு கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. பேருந்து சும்மா அதால் எங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை, சும்மா வீண் பிரச்சனை வந்து கொண்டிருக்கும். அதனால் நாங்கள் அவையின் கான்டாக்ட் நம்பரும் அக்கௌண்ட் நம்பர் எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் கீழே இதில் ஆட் பண்ணுவோம். நீங்கள் யாராவது அவைகளுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சிங்கள் என்றால் நீங்கள் அவைகளுடைய நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவியை நீங்கள் வழங்கலாம். அது பிரச்சனை இல்லை. எங்களோட வேலை என்னென்னா இப்படி ஒரு ஆள் இருக்கிறாருன்றதை நாங்கள் வெளியில் தெரியப்படுத்துகிறோம். அதுதான். அதே மாதிரி எங்களால் ஒரு இயன்ற ஒரு சின்ன உதவியும் செய்திருக்கிறோம். நீங்கள்லாம் பார்த்து மற்றது செய்யணும். மறக்காமல் உங்களுக்கு மனசில் யாரை தோணுதோ டப்புண்டு அவைகளுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்டா உங்களுக்கு தெரியும் யாரால் இதை உதவி செய்வீனம், யாரால் வழங்க இயலும்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஆளுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. எவ்வளோத்துக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோத்துக்கு அந்த அண்ணாக்கு பிரயோசனமாக இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு ஆக்கள்கிட்ட போகுது அவ்வளோத்துக்கு உதவிகள் வரும். இப்போ உங்களுக்கு இந்த உதவியை சுவிஸ் நாட்டிலேருந்து ஒரு நபர் தான் வழங்கியிருந்தார். நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க? இவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு நபர் உங்களுக்கு முன் வந்து இப்போ இதே உங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன? ஓ, என்ன இந்த காலத்துல இது ஒரு பெரிய உதவியாக தான் இருக்கும். அவருக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அவர்கிட்ட நாங்கள் அவரை பார்த்ததும் இல்லை, அவரை குரலை கேட்டதும் இல்லை. ஆனால் அவர் எங்களுக்கு இந்த உதவியை செய்தது நாங்கள் கடவுள் எங்களுக்கு கொடுத்த மாதிரி அவருக்கு ஒரு நன்றி.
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 அண்ணா என்ன மாதிரி யோசிக்கிறீங்க?
ஓ, எனக்கும் அப்படித்தான் தோணுது.
இப்போ எல்லாருக்கும் இந்த மனசு வராது உதவி செய்யணும் அப்படின்னு. இப்போ நாங்கள் அவர்கிட்ட இப்படி கதைச்சிருந்தோம், ஏன்டா இது எங்கட ஊர், அப்போ நாங்கள் செய்யாமல் வேறு யார் செய்கிறது, அப்போ நாங்கள் தான் செய்யணும். அப்போ எனக்கு நேற்று அங்கே நிற்கக்குள்ள கோல் வந்தது. அப்போ நான் வந்து உடனே பார்த்துட்டு தான் போனேன். அப்போ பார்த்துட்டு உடனே அவருக்கு இப்போ கோல் பண்ணி கதைச்சிருந்தேன். இப்படி ஒரு ஆள் இருக்கிறார், இளமாள், அவர் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை, ஒரு நீட்டான ஒரு இளமாள், வேலைக்கு போய் அவர் தான் குடும்பத்தை பார்க்குறார், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கணும், சரியாக கஷ்டப்படினோம் அப்படின்னு நான் நேரே வந்து பார்த்துட்டு நான் அவர்கிட்ட போய் கதைச்சிருந்தேன். நான் அப்போ அவர் சொல்லியிருந்தார், உடனே ஓகே இப்படி இந்த உதவியை போய் செய்யுங்கோ, செஞ்சு போட்டு நீங்களும் ஒரு பதிவை எடுத்து போடுங்கோ, அதை பார்த்துட்டு அவளுக்கு இன்னும் ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அதால தான் நான் இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். ஓகே, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்க. யாரும் உதவி செய்ய நினைச்சிருந்தால் நீங்கள் அவர்களுடைய தொடர்பு கொள்ளுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி.